அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பொதுவாக இந்த வெசாக்கை பொறுத்தவரையில் புத்தருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அதை அனுஷ்டிக்கின்ற வகையில் அவங்க கொண்டாடுகின்ற ஒரு விஷயம். அந்த தன்சல் அதில் ஏன் கொடுக்குறாங்க, அது கொடுக்கறதனுடைய அவங்களோட மத ரீதியான விளக்கம் என்ன என்று சொல்கிறதுல உண்மையிலே அவங்களுக்கு மத்தியிலேயும் அதில் ஒரு ஒருமித்த கருத்து இருக்கிறதா என்று சொல்கிறதுல ஒரு கொஷன் ஒன்று இருக்கிறது தான். பல்வேறு வியாக்கியானங்கள் அதுக்கு சொல்லப்படுகின்ற நிலைமை இருக்கிறது. அதில் இப்போ நான் சில அந்த பௌத்த பிக்குகளோட கலந்துரையாடினதில் அதில் சிலர் சொன்ன ஒரு விஷயம் வந்து அது கொஞ்சம் அந்த அறிவுபூர்வமாக இருந்தது. அந்த வெசாக் கொண்டாட்டத்தில் முக்கியமான ஒரு நோக்கம் வந்து புத்தருடைய பிறப்பு, அது சம்பந்தமான அந்த அந்த அவங்களுடைய அந்த ஜாதக கதைகள் இவற்றை காட்சிப்படுத்தி புத்தருடைய அந்த வரலாறு சம்பந்தமாக ஒரு அவேர்னஸ் ஒன்றை ஏற்படுத்துறது தான் நோக்கம். அப்போ அந்த தோரணங்கள் அமைக்கிறது என்று சொல்றதெல்லாம் கூட அந்த தோரணத்துகளுக்குள்ளால அந்த வருகின்ற காட்சிகள் எல்லாம் அந்த ஹிஸ்டரி தான் அதில் காட்சிப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி அவர் அதுக்கு விளக்கம் சொன்னார். அப்போ பாரம்பரியமாக இப்படி இருந்து வந்தண்டா அந்த தினத்தில் வந்து புத்தரை பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி வந்தார், என்ன செஞ்சார் என்ற சம்பந்தமான அந்த அவேர்னஸை கொடுக்கிற ஒரு வேலை அறிவூட்டல் செயற்பாடு ஒன்று நடந்து வருகின்ற ஒரு வழக்கம் இருந்தது. அப்போ அதில் வந்த ஒரு விஷயம்தான், அப்படி இந்த கதைகளை கேட்பதற்கு பார்ப்பதற்கு வருகின்ற மக்களுக்கு தாகசாந்திக்காகவும் அவங்களோட பசியை போக்குறதுக்காகவும் அந்த மக்களாகவே முன்வந்து தானங்கள் செய்தல் என்று சொல்கிற அந்த பழக்கங்கள் வந்தது. அப்போ அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் உண்டாக, தூண்டப்படுகின்ற ஒரு விஷயம் உண்டாக இருந்தது. அதுவும் ஒரு நன்மையான காரியம். அவங்களோட பாஷையில் சொன்னால் அது ஒரு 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 பிங், ஒரு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காரியம் என்ற அடிப்படையில் அவங்க அதை செஞ்சுட்டு போகிறாங்க. அப்போ அது இந்த விஷயங்களை பார்க்க வருகின்ற மக்களுடைய பசி தாகம் இவற்றை தீர்க்கிறதற்காக வேண்டி கொடுக்கப்படுகின்ற ஒரு விஷயம் என்ற ஒரு விளக்கம் அதுக்கு இருக்கிறது. அப்போ அந்த விளக்கத்தின் அடியாக நாங்கள் எங்கட விஷயத்துக்கு வந்தோம்டா, இப்போ அதை நாங்கள் சாப்பிட்றது என்று சொல்கிறது. இப்போ உண்மையிலே அந்த எங்களுக்கு வந்து நாங்கள் அதை அந்த அடுத்த மதங்களுடைய அந்த மத கலாச்சார விஷயங்களை அணுகுதல் என்று சொல்றதுல ஒரு பொதுவான விதி என்னண்டா, அவங்க இபாதத்தாக கருதுகின்ற வணக்கமாக கருதுகின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் இன்வால்வ் ஆக இயலாது, அதை நாங்கள் செய்ய இயலாது. ஆனால் பொதுவாக சமூக கலாச்சாரமாக இருக்கின்ற விஷயம், அவங்க மத அனுஷ்டானமாக கருதல்ல என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், அப்படியானவற்றில் நாங்கள் இன்வால்வ் ஆகிறதுல வந்து பிரச்சனை ஒன்று இல்லை. அது வந்து எங்கட அக்கீதாவோடு முரண்படலை. எங்கட அக்கீதாவோடு முரண்படுகின்ற விஷயம் எது என்றால், அவங்கட அக்கீதாவாகவோ அல்லது அவங்கட இபாதாவாகவோ இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்கள் ஏற்றலோ அல்லது அதை நாங்கள் செய்தலோ அதில் இன்வால்வ் ஆகுதலோ என்று சொல்கிறது தான் அங்கே எங்களுக்கு தடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இல்லாமல் பொதுவான சமூக வழக்காறுகள் என்று வார நேரத்தில் அது நாங்கள் வாழுகின்ற சூழல், அதில் உள்ள பொது சமூக வழக்காறுகள் என்ற வகையில் நாங்கள் அதில் பங்கெடுத்தல் ஈடுபடுதல் என்று சொல்கிறது வந்து ஒரு பிழையான அம்சமாக பார்க்கப்பட மாட்டாது. அதுலேயும் குறிப்பாக நாங்கள் இப்போ பேசுகின்ற இந்த சகவாழ்வு என்று சொல்கிற அந்த கருத்துக்களின் அடிப்படையில் இப்போ இந்த பல்லின சமூக வாழ்வு என்று வார நேரத்தில் இங்கெல்லாம் வந்து அது வலியுறுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் உண்டாகத்தான் இருக்கிறது. இப்போ தன்சல் சாப்பிடுதல் என்று சொல்கிறது அல்ல, அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இப்போ நான் சொன்ன அந்த விளக்கத்தின் அடிப்படையில் அது அவங்களுக்கான தாகசாந்தி, அவங்களோட பசியை போக்குறதுக்கான ஒரு விஷயம். அப்போ கிட்டத்தட்ட அது ஒரு எங்கட பாசையில் சொன்னால் ஒரு சதக்கா மாதிரியான ஒரு விஷயம். அப்போ அப்படி ஒன்றை நாங்கள் சாப்பிட்ற என்று சொல்கிறது வந்து அது ஹராமாக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அது அவங்களோட அக்கீதாவோ இபாதாகவோ அல்ல, அது ஒரு பொதுவான சமூக நடைமுறை உண்டு, பொதுவான ஒரு ஒரு பழக்க வழக்கம், ஒரு ஒரு நற்காரியம் என்று சொல்லித்தான் நாங்கள் காணலும். அப்போ அப்படி பார்க்குற நேரத்தில் அதை நாங்கள் சாப்பிடுதல் என்று சொல்கிறது ஒரு பிழையான ஒரு விஷயம் ஒன்று அல்ல. அடுத்தது இதில் இப்போ அப்படி ஒன்று தன்சல் நாங்களாக முன் வந்து கொடுத்தல் என்று சொல்கிறது, கொடுத்தல் என்று சொல்கிறத பொறுத்தவரையிலையும் அதையும் ஹராம் என்று நாங்கள் சொல்கிறதுக்கு இல்லை. உண்மையிலே ஹராம் என்று சொல்ல இயலாது. ஏனென்றால் அது ஒரு ஒரு நற்காரியம், மக்களுக்கு உதவி செய்தல் என்று சொல்கிற அந்த கருத்து கீழால் அது வர முடியும், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அந்த அதில் ஒரு இப்போ அது ஹராம் ஹலால் என்ற எல்லையை தாண்டி நாங்கள் அந்த எங்கட அந்த சமூக கலாச்சார வடிவங்கள் என்று சொல்லி பார்க்குற நேரத்தில் அப்படி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் முன் வந்து செய்யணுமா, நாங்கள் முன் வந்து தன்சல் கொடுக்கணுமா? இப்போ சாதாரணமாக தன்சல் கொடுக்குற நேரத்துலேயும் அவங்க இருக்கின்ற பலருக்கிட்ட உதவிகளை சேர்த்து ஒரு ஒரு டீம் சேர்ந்து அப்படி செய்வாங்க. அதை எல்லாருக்கிட்டையும் கேட்டு அந்த சதக்காக்களை சேர்ப்பாங்க, சேர்த்து தான் செய்வாங்க. அப்போ அந்த முஸ்லீம் கடைகள்லையும் முஸ்லீம் ஆக்கள்கிட்டையும் வசதியான ஆக்கள்கிட்டையும் கூட வருவாங்க, வந்து அப்படி அந்த கேட்பாங்க. அப்போ இப்போ அது அந்த மாதிரி இது கொடுக்கறது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நாங்களாக ஆர்கனைஸ் பண்ணி நாங்கள் ஒரு பெரிய தன்சல் ஒன்று கொடுக்கணுமா என்று சொல்றதுல என்னை பொறுத்தவரையில் நாங்கள் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் ஒன்று இல்லை. ஏனென்றால் அந்த சமூகமே எங்கள்கிட்ட அதை எதிர்பார்க்கல.
அவங்க எதிர்பார்க்கறது ஒரு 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 லெவலில் நாங்கள் ஹெல்ப் பண்ணு கேட்டால் தாங்கன்னு சொல்கிறது. அப்போ அந்த லெவலில் வந்து அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ இல்லை. அப்போ மார்க்க ரீதியாக ஹராம் என்று சொல்வதில்லை. நான் சொல்கிறேன்னா நாங்கள் வந்து அப்படி அந்த அளவுக்கு போக வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று இல்லை. சகவாழ்வு என்று சொல்கிறதோ அல்லது நல்லிணக்கத்துக்கான முயற்சிகள் என்று சொல்கிறத அந்த வலிந்து செய்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு அது போகிறது என்று தான் நான் கருதுகிறேன். அப்போ அதை நாங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா கடந்த காலங்களையும் அப்படி செய்யலை. இதுக்கு பிறகும் நாங்கள் நல்லிணக்கம் என்று சொல்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் கொண்டு வரணுமென்ற ஒரு அவசியம் ஒன்று இல்லை. அதை தாண்டி நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்குக்கான விஷயங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறது இதில் இருக்கிற ஒரு விஷயம். அடுத்து இன்னொன்று, உண்மையிலே நாங்கள் அந்த இடங்களுக்கு போகிறது, அதுகளை நாங்களும் பார்க்கறது, அந்த விளக்கங்களை கேட்கறது என்று சொல்கிறது அது உண்மையிலே ஒரு ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் பார்க்குறேன். ஒன்று அவங்களோட அந்த மத பின்புலங்களை அதனுடைய அது சார்ந்த விளக்கங்களை தெரிஞ்சு கொள்றதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிற. அடுத்தது வந்து உண்மையிலே அந்த எப்போவுமே பன்முகத்தன்மை என்று சொல்றது அதில் பெரிய ஒரு ஹைர் ஒன்று இருக்கிறது. எங்கட எத்தனையோ அந்த ஒரு ஒரு ஐ ஓப்பன் தான் அது. எங்களுக்கு தெரியாத எத்தனையோ பக்கங்களை எங்களோட கண் முன்னால் அது திறந்து விடும். அப்போ நாங்கள் நிறைய விஷயங்களில் வந்து ஒரு ஒரு விரிந்த மனசோட விரிந்த பார்வையோட நடந்து கொள்றதற்கான ஒரு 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 கேட் ஓப்பன் ஆக கூட உண்மையிலே அது இருக்கின்றது. அப்போ குர்ஆன் நிறைய இந்த பன்முகத்தன்மையை நிறைய வலியுறுத்தியிருக்கிறது. அதை அக்செப்ட் பண்ண சொல்லி குர்ஆன் சொல்லி இருக்கிறது. அப்போ அதெல்லாம் வந்து உண்மையிலே அந்த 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 பன்முகத்தன்மையில இந்த வகையான நலன்கள் தான் அது. அப்போ அந்த ஒரே மாதிரியான ஒரு விஷயம் இருப்பதை விடவும் இந்த பன்முகத்தன்மையில் பெரிய பரக்கத்து இருக்கிறது. இப்போ நாங்கள் நிறைய அரப்ஸோட பேசுகிற நேரத்தில் அவங்களோட நாடுகளில் வந்து உண்மையிலே அந்த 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 பன்முகத்தன்மை இல்லை தானே, அந்த ஒரே கல்ச்சர் தானே இருக்கிற. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அதில் ஒரு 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 மொனோட்டனஸ் ஒன்று இருக்கிற வந்து இப்போ ஒரு ஒரு சலிப்புத்தன்மை ஒன்றும் இருக்கிற. இப்போ எங்களுக்கு அப்படி இல்லை. நாங்கள் பல வகையான கொண்டாட்டங்களை பார்க்குறோம், பல வகையான வித்தியாசமான கலாச்சாரங்களை பார்க்கிறோம், அவற்றோடு உறவாடுறோம் என்று சொல்கிற நேரத்தில் எங்களோட பார்வைகள் உண்மையிலே அவங்களோட பார்வைகளை கூட பல சமயங்களில் விரிவுபட்டு அமைகிற ஒரு நிலைமை இருக்கிறது. அது வந்து பெரிய ஒரு நலன் தான். அப்போ அப்படி பார்க்குற நேரத்தில் அவற்றுக்கூட நாங்கள் போகிற வாரது, அதுகளை என்னென்ன தெரிஞ்சு கொள்ள முற்படுறது என்று சொல்கிறதுகள் கூட ஒரு நல்ல விஷயம்தான். அதுவும் வரவேற்கத்தக்க ஒன்று. அதுகள் அந்த நல்லிணக்கம் என்ற கருத்தில் செய்யப்பட முடியுமானவை. அதுவும் ஷரியத் ரீதியாகவும் அது பிழையான ஒரு ஹராமான ஒரு விஷயம் ஒன்றாக அமைவதற்கான வாய்ப்பும் இல்லை. அல்லாஹ் அலம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.